வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் T N P S C group two பொதுத்தமிழ் வினாவிடை பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்களை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்பொருளறிந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சோமன் சந்திரன், காணம் பொன், முனிவு சினம், விழுப்பம் பெருமை. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து பட்டியல் ஒன்றில் உள்ள நூல்களை பட்டியல் இரண்டில் உள்ள நூலாசிரியர்களுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. நூல் நூலாசிரியர். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ குறிஞ்சிப்பாட்டு கபிலர், முல்லைப்பாட்டு நப்பூதனார், பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார், நெடுநல்வாடை நக்கீரனார். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின், பொருத்துக சொல் பொருள். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி களம் கப்பல், களம் இடம், வழி வலிமை, வழி காற்று. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வாடுவான் வாடு, போக்கி போக்கு, இருந்து இரு, நிற்றல் நில். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து பொருத்துக நூல் நூலாசிரியர். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பழமொழி முன்றுரையரையனார், நன்னெறி சிவப்பிரகாசர், மீனாட்சியம்மை குரம் குமரகுருபரர், குசேலோபாக்கியானம் வல்லூர் தேவராசபிள்ளை. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்து ராம அவதாரம் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கம்பராமாயணம். அடுத்து நாலடி நானூறு என குறிக்கப்பெறும் நூல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நாலடியார். அடுத்து திராவிட வேதம். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நாலாயிர திவ்ய பிரபந்தம். அடுத்து தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி என புகழப்படுபவர். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாரதியார். அடுத்து பாவேந்தர் என அழைக்கப்படுபவர். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாரதிதாசன். அடுத்து பிரித்து எழுதுக கருநிறத்தரக்கியர். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கருமை கூட்டல் நிறத்து கூட்டல் அரக்கியர். அடுத்து பிரித்து எழுதுக வீடின தன்றரன். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வீடினது கூட்டல் அன்று கூட்டல் அரண்.
அடுத்து பிரித்து எழுதுக. மைத்தடங்கண். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி my கூட்டல் தட கூட்டல் கண். அடுத்து பிரித்து எழுதுக. நடுவிகந்தாம். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நடுவு கூட்டல் இகந்து கூட்டல் ஆம். அடுத்து பிரித்து எழுதுக. கடிந்தொரார். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கடிந்து கூட்டல் ஒரார். அடுத்து எதிர்ச்சொல் தருக. வாழிய. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒழிக. அடுத்து எதிர்ச்சொல் தருக. நொய்மை. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ திண்மை. அடுத்து எதிர்ச்சொல் தருக. நன்மை. இதில் விடை ஆப்ஷன் சி தீமை. அடுத்து எதிர்ச்சொல் தருக. மலர்தல். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கூம்புதல். அடுத்து எதிர்ச்சொல் தருக. நுண்மை. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பருமை. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி எவன். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இளிவரல். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கங்கை. அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மாணிக்க வாசகர். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நீலம். அடுத்து மரபு பிழைகளை நீக்குக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ எருது எக்காலமிடும். அடுத்த கொஸ்டின், பிறமொழி சொற்களை நீக்கிய வாக்கியத்தை தேர்வு செய்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தோழிக்கு மரபுப்படி திருமணம் நடந்தது. அடுத்து ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கட்டியங்காரன் களரியில் வந்து தோன்றினான். அடுத்து சந்தி பிழையற்ற தொடரை தேர்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மனித ஆற்றல் வள அணிவகுப்பே நம்மை பொருளாதார சாதனைகளுக்கு இட்டு செல்லும். அடுத்து சந்தி பிழையற்ற தொடரை தேர்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி எல்லா சத்துக்களும் கிடைக்கும்படியாக நம் உணவு பழக்கம் அமைய வேண்டும். அடுத்து ஐஸ்கிரீம் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பனிக்கூழ். அடுத்து எக்ஸாம்பிள் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி எடுத்துக்காட்டு. அடுத்து கிராண்ட்ஃபாதர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தாத்தா. அடுத்து அட்மிஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சேர்க்கை. அடுத்து மல்டிமீடியா என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பன்முக தொடர்பு.
அடுத்து ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. இர இர. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இறப்பு இறப்பு. அடுத்த கொஸ்டின், ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. ஆணை ஆணை. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கட்டளை யானை. அடுத்து ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. எரி எரி. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தீ வீசு. அடுத்து ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. உரி உரி. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சுழற்று தயிர் உரி. அடுத்து ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. கரை கரை. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஓரம் அழுக்கு. அடுத்து மிக்க இச்சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மிகு. அடுத்து நட்டு இச்சொல்லின் வேர்ச்சொல். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நடு. அடுத்து நிறுத்தாதீர் இச்சொல்லின் வேர்ச்சொல். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நிறுத்து. அடுத்து கல்லாமை இச்சொல்லின் வேர்ச்சொல். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கல். அடுத்த கொஸ்டின், படைத்தோன் இச்சொல்லின் வேர்ச்சொல். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி படை. அடுத்து ஆ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பசு. அடுத்து நா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாக்கு. அடுத்து வவ் என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கைப்பற்றுதல். அடுத்து தை என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். இதில் விடை ஆப்ஷன் ஏ மாதம். அடுத்து நீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள். இதில் விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முன்னிலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.